இந்த வீடியோவில் பார்க்க போகிறது thug life படத்தோட முன்னோட்டம் தான். நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தோட முன்னோட்டம், பலம், பலவீனம், பாசிட்டிவிட்டி, நெகட்டிவிட்டி என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து பலம், ஸ்ட்ரென்த்து என்னன்னு பார்த்தா முதல்ல kamalhaasan maniratnam காம்போ. இந்த கூட்டணி முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு இணைஞ்சிருக்காங்க. ஸோ நாயகன் படத்தோட எதிர்பார்ப்பு இப்போ வரைக்கும் இருக்கு. நாயகன் படத்தோட எத்தனை படங்கள் வந்து வந்திருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாயகன் நிற்கிது அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு கல்ட்டு கிளாசிக். ஸோ அந்த நாயகன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் இந்த thug life படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் காரணம்னு சொன்னால் அது மிகையே இல்லை. அந்த அளவுக்கு நாயகன் படத்தில் அவ்வளவு உச்சம் தொட்டாங்க கமலும் maniratnamும். ஸோ இந்த காம்போ அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய முதல் பலம். இரண்டாவது பலம் பார்த்தீங்கன்னா கேஸ்டிங். நாம் சொன்ன மாதிரி முன்னாடி நட்சத்திர பட்டாளம் இருப்பாங்க. ஆனால் இப்போ வர படங்கள் பேர் இண்டியா படங்கள் அப்படிங்கிறதுலையே நட்சத்திரங்களே பட்டாளமாக இருக்காங்க. இதுலேயும் பாருங்க, கமலை தாண்டி ஹீரோக்களாக வந்து பார்த்தீங்கன்னா str, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ் இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஏற்கனவே கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவியும் துல்கர் சல்மான் தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு பதிலாக நம்ம எஸ்டிஆரும் அசோக் செல்வனும் வந்த அப்புறம் வேற லெவலில் எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ட்ரைலர் வந்தது kamal வெர்சஸ் சிம்பு, அந்த ஒரு வாரே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திடுச்சு. அதுவும் சொல்ல போனால் இந்த படத்தில் trisha, ஜோஜு ஜார்ஜ், அலி ஃபைசில், நம்ம ஐஸ்வர்யா லட்சுமி, அபிராமின்னு ஏகப்பட்ட நல்ல நல்ல நடிகர்கள் நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஹீரோயின் நம்ம சாண்ட்ரா மல்கோத்ரா jingucha சாங் வந்து வேற லெவலில் பட்டை கிளப்பிட்டாங்க. ஸோ இந்த ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் ஸ்க்ரீனில், அதுவும் maniratnamத்தோட விஷுவலில் நம்ம பார்க்கும்போது அது வேற ஒரு அனுபவம் தான். அதை வந்து வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. மூணாவது பலம் என்ன அப்படின்னா பெரிய ஸ்கேலில் நூறு கோடிக்கு மேலே இந்த படத்தை வந்து ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் வந்து எடுத்துருக்காங்க. ஏன்னா நூறு கோடிங்கிறது சாதாரண பட்ஜெட். ஆனால் அதுக்குள்ளேயே maniratnam வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட்டுக்கு நிகரான ஒரு குவாலிட்டியை வந்து கொடுத்துருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுது. ஆக்ஷன் படம் வேற. ஸோ ஆக்ஷன் ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இந்த படம் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியாவுக்கு அப்பீல் ஆகிற மாதிரியான கேஸ்டிங் அண்டு கண்டென்ட். ஏன்னா கேங்ஸ்டரு, அப்புறம் வந்து மாஃபியா பேக்ரவுண்டு, அப்புறம் அதில் நடக்கிற பவர் பாலிடிக்ஸ்னு ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு டேர்னுன்னு பட்டை கிளப்ப போகுது. பட்டம் முழுக்க அது இருக்க போகுது. அதோட எமோஷனல் ட்ராமாவும் இருக்கும். maniratnam படம்லாம் சொல்லவே தேவையில்லை. அது மட்டும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்ஷன் படம். kamal maniratnam இருக்காங்க. ஸோ நார்த் இந்தியா ஆடியன்ஸு பிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய உள்ள வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் ப்ரொமோஷன் வந்து மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். ஏன்னா kamal அண்ட் ஆர்கேஎஃப்ஐ படம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனில் வந்து நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு நேர்மையாக இருப்பாங்க. ஒரு படத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னவோ அதை நேர்மையான முறையில் கரெக்டாக பண்ணுவாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து அப்படியே பண்ணி பட்டை கிளப்பினாங்க. ஸோ விக்ரமை விட பத்து மடங்கு அதிகமான ப்ரொமோஷனே இந்த தக் லைஃபுக்கு இருக்குது. விக்ரமில் kamal மட்டும்தான் ஃபுல் ப்ரொமோஷன் பண்ணார். ஆனால் இந்த படத்துக்கு str, trisha, Ashok Selvan, Abirami, Joju ஜார்ஜ்னு கிட்டத்தட்ட எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஹோல் இந்தியா முழுக்க எப்படி ராஜமௌலி எப்படி நம்ம ஜூனியர் என்டிஆரையும் ராம் சரணையும் கூப்பிட்டு போனாரோ அது மாதிரி துபாய், மலேசியா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா படத்தை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணாங்க. ஏற்கனவே maniratnam அவர்கள் பொன்னியின் செல்வன் டீம் அப்படியே கூட்டு போனார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுக்கும் நடந்திருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். அதோட நெகட்டிவ் இஷ்யூ கர்நாடகா இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டி ஆயிருச்சு அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆறாவது பலம் என்ன அப்படின்னா விஷுவல்லாம் வேற லெவல் இருக்குது. maniratnam முன்னாடிய படங்களை விட குவாலிட்டியாக நிச்சயமாக இது இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா, எப்படா ஹாலிவுட் படங்கள் மட்டும் ஒரு இப்படி இருக்கானே, கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அளவில் லொக்கேஷன்ஸ்லாம் அது கை கொடுத்துருக்கு. ரவி கே சந்திரனோட அந்த சினிமாட்டோகிராஃபி வேற லெவலில் சென்று சொல்லலாம். ஏழாவது நம்ம இசைப்புயல் ar rahman தனியாக சொல்லணுமா என்ன, விண்வெளி நாயகா, அஞ்சு வண்ண பூவே, முத்தமலை, jingucha, சுகர் பேபின்னு வேற லெவலில் ஹிட்டு. அது மட்டும் கிடையாது, அதோட ஹிட் சாங்ஸ் எல்லாம் பழைய ரகுமான் திரும்ப வந்துட்டாருப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. இந்த சாங்ஸ் எல்லாம் படத்தில் எப்படி வரும், என்ன மாதிரியான சுச்சுவேஷன் வரும், எப்படி maniratnam அவர்கள் விஷுவல் பண்ணியிருப்பாருங்கிற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய பலம். எட்டாவது எப்படின்னா ஜூன் எப்பவுமே கமலுக்கு நல்ல சென்டிமெண்ட் மாதமாக இருக்குது. தசாவதாரம் பார்த்தீங்கன்னா ஜூனில் தான், விக்ரம் ஜூனில் தான் வந்து மிகப்பெரிய வெற்றி எல்லாமே. ஸோ அப்படி இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகிறது சென்டிமெண்ட்டாகவே மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, சென்டிமெண்ட்டாக இப்படி சொன்னாலும் சம்மர் இன்னும் முடியல, இப்போதான் ஸ்கூல் ஓப்பனிங், காலேஜ் லீவ்லாம் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ பெரிய கலெக்ஷனை எதிர்பார்க்கலாம். படத்தோட பலவீனம் என்ன அப்படின்னா படத்தில் எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அவ்வளவு பேருக்கும் ஆக்டிங்கில் ஸ்கோப்பு சரியாக அமையணும், அப்படி ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ்லாம் இருக்கணும். அப்படி இல்லாமல் ஏதோ போனால் வந்தோம் அப்படின்றதுனா படத்துக்கு அதே மைனஸ் ஆயிரும். அது கேரக்டர்ஸ்க்கு வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா விஷயம். அடுத்த பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்து பெரிய பாசிட்டிவ். ஆனால் அதுலேயே மாற்று கருத்து இருக்குது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஓவர் ப்ரொமோஷனாக இருக்குதோ, எங்கே போனாலும் thug life தக் லைஃப்னு கண்ணில் படுறதெல்லாம் வந்து தக் லைஃபாகவே இருக்குது. ஃபோனை திறந்தா ரீல்ஸு தக் லைஃபாகவே இருக்குது, கமலோட பேட்டிகள் ரீல்ஸாக வருது. ஸோ எல்லாம் எந்த அளவுக்கு ஓவர் ப்ரொமோஷனாக போயிட்டுருக்கோ அதுவே படத்தில் கண்டென்ட் கொஞ்சம் சரியில்லைன்னா மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கமலுக்கே சொல்லணும் அப்படின்னா போன வருஷம் இதே டைம் ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி ஜூலையில் ரிலீஸ் ஆன இந்தியன் டூவை சொல்லலாம். ஸோ அது ஒரு பலவீனம் இருக்குது. அது கண்டென்ட்டை பொறுத்து தான் அது என்ன நடக்கும்னு பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா இஷ்யூ வந்து ரொம்ப பெரிய மைனஸு. ஏன்னா ஸ்மூத் ரிலீஸ் ஆகியிருந்தால் விக்ரம் மாதிரி மிகப்பெரிய வசூலை சாஞ்சிருக்கும், இந்தியன் டூ மாதிரியும் முதல் நாள் வந்து மிகப்பெரிய வசூலை எடுத்திருக்கும். இப்போ அந்த வசூல் சின்ன பாதிப்பு. ரிலீஸுக்கு முன்னாடி இஷ்யூ சால்வ் ஆக ஓகே, சால்வ் ஆகிட்டா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒன் வீக் கழிச்சு ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வசூல் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வராது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்த்து ரிசல்ட்டை சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஹைப்போட தியேட்டருக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. நாலாவது என்ன அப்படின்னா full and full raw action movie. So fans youngsters எல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். பட் ஃபேமிலி குழந்தைகள் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு டவுட்டு தான். இந்த டவுட் விக்ரமுக்கு இருந்துச்சு. பட் அது எல்லாத்தையும் உடச்சி ஃபேமிலிஸு பெண்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக ரிப்பீட் ஆடியன்ஸாக வந்து அந்த படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக்குனாங்க. ஸோ அதை இந்த படம் பண்ணுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, படம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முன்னாடி மூவிஸோட ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஹிந்திலையும் கிளிக் ஆனால் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்கும், அதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஆர்கேஎஃப்ஐ கமலோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் ப்ரீமியர் போட்டுட்டு, அதாவது இந்திய டைமில் நாலு மணிக்கு அதிகாலையில், அந்த டைம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படிங்கும்போது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவர்சீஸ் ரிப்போர்ட் சூப்பர் அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சுன்னா இந்தியாவில் ஃபஸ்ட் டேவே வந்து ஓப்பனிங் மிகப்பெரிய வசூலை கொடுக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஓவர்சீஸுக்கு அப்பீல் ஆகிற கண்டென்ட்டு மூணாவது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஸ்டைல் ஆக்ஷன் தான் பண்ணியிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஸோ டெக்னிக்கலாகவும் சரி படம் எல்லாருக்கும் ஒரு பிரம்மாண்டமான அனுபவத்தை கொடுக்கும். ஸோ சாதாரணமாக நூறு கோடியாச்சும் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது முதல் நாளே. ஸோ ரிப்போர்ட்ஸை பொறுத்து எவ்வளோ பெரிய வசூல் கூட குறையும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி படம் ஓன் ப்ரொடக்ஷன் ஓன் ரிலீஸ்னாலே ஆல்ரெடி டேபிள் ப்ராஃபிட் தான். ஸோ தியேட்டரில் வர வசூலை வச்சு எவ்வளோ பெரிய லாபம் கொடுக்குன்னு வேணால் பார்த்துக்கலாமே தவிர ஆல்ரெடி படம் மிகப்பெரிய வசூல் ரெண்டு பேருக்குமே, கமலுக்கும் சரி maniratnam சரி, மிகப்பெரிய லாபம் கொடுத்த மருதநாயகம் மருமகிலாம் பண்ண மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய லாபம் வந்துச்சுன்னா kamal ஏஐ மூலம் கூட பார்த்தீங்கன்னா மருதநாயகம் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்கிறத லைட்டாக இன்டைரக்டாக சொல்லியிருந்தாரு. அதை அப்படியே கூட மருமகி சேர்த்துக்கலாம். அச்சுறுத்தல் த்ரெட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம முதல் பாசிட்டிவாக சொன்னோம் பார்த்தீங்களா, maniratnam kamal காம்போ, நாயகனோட அந்த கல்ட் கிளாசிக் எதிர்பார்ப்பு, அதுதான் இங்கே மைனஸ். ஏன்னா நாயகன் படம் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சோ கண்டிப்பாக நாயகனோட கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்தாலும் கூட நாயகன் மாதிரி ஒரு ஃபீல் வரலையப்பா, நாயகன் ஒரு ஃப்ரேம் பார்த்தாலும் நம்மளை உட்கார வச்சிரும், ஆனால் இது அப்படி இல்லையே அப்படின்னு கம்பேர் பண்ணால் அது வந்து கண்டிப்பாக மைனஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அடுத்தது படம் ஆல்ரெடி ப்ரொடியூசருக்கு வந்து ப்ராஃபிட் தான். பட் மூவிக்கு ஒரு வேளை நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னா maniratnam படம் ஏ சென்டர் படம்னு மட்டும் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே அதான் பேசு பொருளாக இருக்குது. ஸோ படத்தோட பெரிய அளவு கலெக்ஷன் வந்து நடக்காமல் போகலாம். ஏன்னா பிசியில் வந்து அப்படியே இறங்கிரும் வசூல், அது ஒரு ஆபத்து இருக்குது.
அது ஒரு ஆபத்து இருக்குது. ஸோ அடுத்த கட்ட முயற்சிகளை அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குறைக்கும். ஸோ அந்த அபாயத்தை வந்து அவங்க எப்படியோ சமாளிக்கணும். அதுக்கு கண்டென்ட் நல்லா இருக்கணும். மூணாவது என்ன அப்படின்னா, ஹிந்தியில் அக்ஷய்குமாரோட ஹவுஸ்ஃபுல் படம் வந்து வருது. தெலுங்குல நெக்ஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவன் கல்யாண் வந்து ஹரஹரா வீரமல்லு வருது. அதுக்கு அடுத்தது தனுஷோட குபேரா ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரு மீடியம் காம்படிஷன் இருக்குன்னு தான் சொல்லணும். அதை தாண்டி அந்தந்த லாங்குவேஜில் படம் ஓட வேண்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் த்ரெட்ஸ், அச்சுறுத்தல். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம thug life படத்தோட முன்னோட்டத்தில் படத்தோட பலம், பலவீனம் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டோம். சாத்தியக்கூறுகள், நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஸோ தக் லைஃபுக்காக நீங்கள் யாரெல்லாம் ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.